அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான் செத்தாரை எழுப்புவாரிடம் தீட்சை பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். செத்தாரை எழுப்புவாரிடம் தீட்சை பெற வேண்டும். செத்தாரை எழுப்பும் சக்தி உடைய ஒருவரிடம் நாம் தீட்சை பெற்றால் அவர்களின் ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும், நாமும் அந்நிலையை அடைய உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர்களும் மாமிசம் சாப்பிடுவார்களே ஆனால் அவர்களிடம் தீட்சை பெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர்கள் மனிதர்களே கிடையாது. செத்தாரை எழுப்புவராக இருந்தாலும் மாமிசம் உண்ணும் வழக்கம் இருந்தால் அவர்கள் மனிதரே கிடையாது. அவர்களிடம் நாம் தீட்சை பெறக்கூடாது. எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் எண்ணும் ஒருவரே அவர்தான் உண்மையான சன்மார்க்கி. அவர்தான் செத்தாரை எழுப்ப முடியும்.